அரோகரா, சிறப்பம்மா.
போட்டியாக ஐயா பாடுறார்.
நமச்சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
பக்கரை வீசிட்ட மணி பொற்கலனை இட்ட நடை பற்றி முற்றதொரு முனிவர் பக்குவ மலர் தொடையும் மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கதும் மதிக்க வரும் குக்குடமும் இரட்டை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனை எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எப்பொறியவல் துவரை இளநீர் வண்டி எச்சில் வயிற பச்சரிசி விட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசி கடலை பட்சணம் என கொளொரு விக்கின சமத்தனெனும் அருளாழி வெப்போடி நச்சடில வெப்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே.
அரோகரா, அரோகரா. அரோகரா.
வித்தக மறுப்புடைய பெருமாளே.
அரோகரா, அரோகரா, அரோகரா.
வேல் முருகனுக்கு
அரோகரா. சிறப்பு.
வேற யாராவது திருப்புகழ் பாடுங்களா?
ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, உருமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, கொண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுக மான பொருள் அருள வேண்டும் ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
அரோகரா. நமச்சிவாயப்பா.
பெருமாளே.
அரோகரா. அரோகரா, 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 அரோகரா. அதேதான், அப்பா வந்துட்டார். அரோகரா. சிறப்பு.
பாட விரும்புகிறீர்களா?
அந்த முருகன் ஒண்ணு பாடுவார், வந்தார்ல. முருகன் வந்துட்டார், வந்துட்டார் நீங்களா அவரு.
அரோகரா, அரோகரா.
ஆறுமுகம் ஆறுமுகம்
டீ கம்ஃபர்டபுளா இல்லையா? நமச்சிவாய.
ஆறுமுகம் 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 என்று கூறி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாடும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாடும். ஏறுமயில் வாகன குஹா சரவணா எனது ஈசையன காண உணவு என்று மோதும். ஏழைகள் வியாகுலம் இதேதனவே நாவிருணை ஏவர் புகழ்வார் மறையும் தென்சுடாரோ. நீறுபடு மாலை ஒரு மேனியவர் வேலணி நீலமயில் பாக உமை தந்த வேலே. நீசப்படமோடைவது தீவினையெல்லாம் வரதா முருக தம்பிரானே. தேவ தேவ வரதா முருக தம்பிரானே. தேவ வரதா முருக தம்பிரானே.
தம்பிரானே முருக தம்பிரானே.
தம்பிரானே முருக தம்பிரானே.
அரோகரா.
தம்பிரானே முருக தம்பிரானே.
அரோகரா.
தம்பிரானே முருக தம்பிரானே.
அரோகரா அரகரா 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 அரகரா. சிறப்பு. நமச்சிவாய. அப்பா, அம்மா எங்க?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழையே மிகுந்து முதலை மொழியே புகழ்ந்து அதுவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிக மறிவோது வந்த திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையங்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய்.
மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவ மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே வந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியவே நடந்த கழல் வீரா பரமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலையே வந்த பெருமாளே எரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகுகவலையாயுழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. நமச்சிவாய. அம்மா இங்க வந்து உட்காந்துக்கங்க அம்மா. அம்மா இங்க உட்காருங்க வாங்க. நமச்சிவாயண்ணா வாங்கண்ணா. அண்ணா தனசேகரண்ணா நான் வாங்கண்ணா. நமச்சிவாய வாங்கண்ணா. அண்ணா சாப்பிட்ருங்கண்ணா. சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிடுங்க. நமச்சிவாய.
ஏன் சொல்லிக்கிறேன் பாரு, நம்பர் கொடுக்கணும் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் நம்பர் கொடுத்துட்டு வந்துருங்க. இப்பயே கொடுத்துட்டு வந்துருங்க.
என்னதுமா?
இல்லை கொடுத்துட்டு வந்துருங்க.
ஃபேன் போட்டுருங்கம்மா, எல்லாருக்குமே ரெக்கார்ட் ஆகுது.
அண்ணா நான் சொன்னேனே.
ஜெயந்தி, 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 ஃபேன் போட்டு எல்லாருக்கும் ரெக்கார்ட் ஆகுது. எல்லாருக்கும் ரெக்கார்ட் ஆகுது.
போட்டு விடுங்க. கொஞ்ச நேரம் நிறுத்திடலாம். கொஞ்ச நேரம் போட்டு. இல்லை நீங்க வந்து கொஞ்சம் ஓரமா உட்காந்துட்டீங்கன்னா உங்களுக்கு
பரவாயில்ல, போடு.
நமச்சிவாய்.
எல்லாருக்கும் காத்து வரணும்.
நமச்சிவாய் அண்ணா. பாப்பா தம்பி வரல. சரி.
என் வாத்தியார் வந்து பாட்டு கேட்கிறாங்க.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, அவரே தான். அன்னைக்கு வந்ததுக்கு அப்படியே நன்றி சொல்லுங்க. நமச்சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.